அதாவது மாடி தோட்டத்துல ரசாயனமே போடப்படாம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் உரமும் இல்லாம இயற்கையா எப்படி நம்ம முருங்கை மரம் வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். என்கிட்ட மொத்தம் மூணு முருங்கை மரம் இருக்குங்க இந்த மாடி தோட்டத்துல. ஒண்ணு வந்து இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது, இதுல வந்து எப்போதுமே வருடம் வருடம் ஏதாவது காய்கள் வந்துட்டு தான் இருக்கும். இன்னும் ரெண்டு முருங்கை மரம் இருக்கு. இது ஒண்ணு, இதுல காயே வந்ததில்லை. நானும் தொட்டிகள் பல மாத்தி வச்சுட்டேன், ஆனா இதுல பூ பூக்கல, காய் வரல, ஏன்னு தெரியல. அதே மாதிரி அது அது வந்து யாழ்ப்பாண முருங்கை மரம், அது அதுலயும் வந்து பூ பூக்கல, காய் வரல, கீரை வரும். இந்த முருங்கைக்கீரையில முட்டை போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து நிறைய மூணு முருங்கை மரம் மாடியில வச்சிருக்கிறேன். இப்ப முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருங்கை கீ- கீரைகள்லயே முதன்மையானது பல கீரைகள் இருக்கு. அதுல இந்த முருங்கைக்கீரை ஒண்ணு. கண்டிப்பா நம்ம முருங்கைக்கீரையை எப்படியாவது சாப்பிடணும். இதை வந்து நிறைய பேர் வீட்டுங்கள்ல வளர்க்கும் போது கசப்பு தட்டிடும் இந்த கீரை. அப்ப வந்து அவங்களுக்கு ஆத்திரமும் எரிச்சலும் வந்து மரத்தை வெட்டிடுவாங்க. சில காய்கறிகள் கசப்பு தட்டுற மாதிரியே இந்த முருங்கைக்கீரையும் கசப்பு தட்டும். ஆனா மாடி தோட்டத்துல நான் இந்த மூணு மரங்கள் வளர்க்குறேன், மூணுமே வந்து கசப்பு தட்டினதே கிடையாது. ஃபுல்லா இனிக்கும். அப்படியே வெறும் வாயிலேயே காஞ்ச மிளகா முட்டையை போட்டு கீரையை வதக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்ப முருங்கை மரம் மாடியில நான் விதையில இருந்து தாங்க இந்த மூணு மரத்தையும் வளர்த்தேன். கிளையில இருந்து வளர்க்கலாம் அப்படின்னா இப்பதான் அந்த கசப்பு டாபிக் வருது. கிளை அப்படிங்கிற போது அந்த கிளை இருக்கு பாத்தீங்களா, அது எந்த மரத்துல இருந்து வெட்டிட்டு வரோம் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரு நல்ல சூப்பரான மரம், அதுல இருந்து கிளையை வெட்டிட்டு வந்து வச்சா வளர்ந்துரும். பொதுவா நம்ம நிலத்துல முருங்கை மரம் வளர்ப்போம் பாத்தீங்களா, அப்ப வந்து கிளையில இருந்து தான் வெட்டிட்டு வந்து வளர்ப்போம். ஆனா மாடி தோட்டம் அப்படிங்கிற போது விதையில இருந்து வளர்த்தா கொஞ்சம் நல்லது. விதையில இருந்து வளர்த்துக்கிட்டே வரும்போது அது தண்டு வந்து இந்த அளவுக்கு முத்தும், இந்த அளவுக்கு முத்தி இருக்கு. இது பாருங்க இதோட தண்டு இங்க பேர் இல்ல வெண்டைக்காய் இருக்கு, கவனிக்கவே இல்லை, முத்தி போச்சு. சரி அதை விடு, இது முத்தி போயிருக்கு பாருங்க. சோ இந்த அளவுக்கு வரும்போது அது காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆஹ் நம்ம வந்து மூணு மரம் ஃபர்ஸ்ட் ஏன் ஆரம்பிச்சேனா அப்படின்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் நான் விதையில இருந்து வளர்க்கும் போது ஒரு ரெண்டு வருஷம் எனக்கு கீரை நிறைய வந்துகிட்டே இருந்தது, சூப்பரா இருக்கும். ஆனா காய் வராது. சரி இன்னொன்னு வைப்போம் இன்னொன்னு வைப்போம்னு வச்சுட்டே வந்தேன். கடைசியில பார்த்தா இந்த முருங்கை மரம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது. இது விதையில இருந்து வளர்த்து ஒரு மூணாவது வருஷத்துல இருந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சது. மூணாவது வருஷம் வந்து ஒரு காய் ரெண்டு காய், ஒரு வருஷத்துக்கே அப்படிதான் இருந்தது. அப்புறம் வருஷம் ஆக ஆக ஒரு வருஷத்துக்கு பத்து காய் பதினஞ்சு காய், அப்புறமா அப்படியே அப்படியே இம்ப்ரூவ் ஆயிட்டே இருந்தது. எந்த வருடமும் இல்லாதவாறு இந்த வருடம் மட்டும் இது வரைக்கும் நான் இதுல இருபது காய்கள் அறுவடை பண்ணிட்டேங்க. திருப்பியும் வந்து இதுல காய்கள் இருக்கு, பூவும் வருது. ஸோ வந்து பொறுமை வந்து மாடி தோட்டத்துல ரொம்ப முக்கியம். தும்பியும் வருது. ஸோ அதனால மாடி தோட்டத்துல முருங்கை மரம் வளர்க்குறது ரொம்ப எளிதுதான்.